நிறுத்துங்க. என்னத்த நடந்துட்டு இருக்கீங்க?
சரிதா, நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
இதுக்கு மேல என்னமா பொறுமையா இருக்கிறது? சின்னதா ஒரு செயின் போடுவீங்கன்னு நினைச்சா இப்படி பெட்டி நிறைய நகையோட வந்து நிக்கிறீங்க. முதல்ல இது எங்க இருந்து வந்துச்சுமா?
இதெல்லாம் உங்க அக்காவுக்காக வச்சிருந்த நகைமா.
ஓ, அப்ப இவ்ளோ நாளா இது ஒளிச்சு வச்சிருந்தீங்களா?
அப்படி இல்லம்மா,
பின்ன எப்படிமா இவ்ளோ நகை நம்ம வீட்லயே இருந்திருக்கு? ஒரு நாள் கூட இத பத்தி நீங்க வாய திறக்கவே இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓடி போனவ ஒரு நாள் திரும்ப வருவா, அவளுக்கு இதெல்லாம் போட்டு அழகு பார்க்கணும்னு நினைச்சிருக்கீங்க. ஏன் நானும் உங்க பொண்ணு தானே, எனக்கு போடணும்னு உங்களுக்கு தோணலையா?
அது சம்பிரதாயம், அதான் போடல.
சரி, ஜோதிக்கு தான் போடல. இதோ இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட வாரிசுங்க தானே. எங்க இருந்தோ வந்த இவளுக்கு போடுறதுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு போட்டிருக்கலாம்ல.
என்ன ஏதுன்னு புரியாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகாதீங்க. இந்த வீட்ல பிறந்த எல்லா பிள்ளைங்களையும் நான் ஒரே மாதிரியா தான் பாக்குறேன். ஆனா இத பவித்ராவுக்கு போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அப்படி என்னத்த காரணம்?
இது எல்லாமே ஜமீன் கிட்ட இருந்து வாங்கின பாரம்பரிய நகைங்க. இத வீட்ல பிறந்த மூத்த பொண்ணு வாரிசுக்கு தான் போடணும். அதனாலதான் இப்ப பவானி அவ இல்லைன்னதும் பவித்ராக்கு போட்டு விடுறேன். இதை தாண்டி டிடிக்கும் அர்ச்சனாவுக்கும் நிறைய செய்யணும்னு மனசுல வச்சிருக்கேன்.
ஆமாத்த, கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ஆனா எதுவும் செஞ்சிடாதீங்க. எங்க தலையில தான் இளிச்ச வாயின்னு எழுதி இருக்குல்ல.
என்ன இப்படி பேசுறாங்க?
சரிதா, இது நம்ம வீடு இல்ல, கோவில். இங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
சரிம்மா, நீங்க சொல்ற எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். ஆனா இப்படி ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா அதை எங்க கிட்ட சொல்லிட்டு எல்லாம் செஞ்சிருக்கணும். சொல்லாம எதுக்கு இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணீங்க?
தேவையில்லாத பிரச்சனை எதுக்குன்னு தான் சொல்லல, தப்புதான். போதுமா?
இப்பவும் நீங்க இங்க வந்தது எனக்கு சந்தோஷம்தான். பூஜை முடிஞ்சிடுச்சு. நகைய பவிக்கு போட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போலாம்.
நாங்க இவ்ளோ தூரம் பேசியும் நீங்க இவளுக்கு நகை போடுறதுல உறுதியா இருக்கீங்க இல்ல?
இதுல பவித்ராக்கு உரிமை இருக்கு, அதனால செய்யறேன். அதுல என்ன தப்பு இருக்கு? அவ அம்மாவுக்கு போய் சேர வேண்டிய நகை தானே. பாரதியோ பவானியோ இருந்திருந்தா கூட நீங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவளுக்குன்னு வேற யாருமே இல்ல. அதனாலதான் இந்த நகைய அவளுக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன். பவித்ராவும் நம்ம வீட்டு குழந்தை தானே, அதையே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த நகைக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அதை நம்ம குடும்பம் காப்பாத்துங்கிற நம்பிக்கையில தான் இதை நமக்கு வித்தாங்க. அதனாலதான் சொல்றேன், இத பவித்ராவுக்கு போடுறதுதான் சரி. டிடிக்கும் அர்ச்சனாவுக்கும் நான் வேற ஏதாவது செய்யறேன். ம்,
சரித்த, நீங்க இந்த நகைய இவளுக்கு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் பேசுறீங்க. போடுங்க, தாராளமா போடுங்க. ஆனா ஒரு கண்டிஷன். அதுக்கு சம்மதம்னா நீங்க இவளுக்கு என்ன நகை வேணாலும் போட்டு அழகு பாருங்க. புரியலல்ல? இதை தாண்டி இவளுக்குன்னு நீங்க எதுவுமே செய்யக்கூடாது. இவளுக்கு சொத்து பத்துன்னு எதுவுமே கொடுக்க கூடாது.
கரெக்ட் அண்ணி, நம்ம பிள்ளைங்களை விட இவ என்ன அவ்ளோ பெருசா அவ போயிட்டா? இங்க பாருங்கம்மா, இவளுக்குன்னு இனிமே நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னா இந்த நகைய போடுங்க. இல்லனா எல்லாத்தையும் உருக்கி எங்க பிள்ளைங்களுக்கும் சேர்த்து போடுங்க.
சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன்.
சொன்னா பத்தாதத்த,
பின்ன வேற என்ன பண்ணணும் சொல்லுங்க. கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணா நம்புவீங்களா?
பண்ணுங்க, அப்புறம் நம்புறோம்.
ஐயா, கற்பூரம் ஏத்துங்க.
போதுமாம்மா, இப்ப நம்புறீங்களா?
வாக்கு கொடுத்துட்டீங்க அத்தை, நாளைக்கு மாத்தி பேசக்கூடாது.
சரிதா, நீ பேசிட்டு இருக்கிறது ரமா கிட்ட, ஞாபகம் இருக்குல்ல?
அண்ணி, அதான் சொல்லிட்டாங்கல்ல, இனிமே நமக்கு என்னங்க வேலை? வாங்க போலாம்.
ஜோதி இருமா, பூஜை முடியட்டும்.
யாருக்கும் பண்ற பூஜையில நாங்க ஏன் இருக்கணும்? வாங்க போலாம்.
பாட்டி, சித்தியும் அத்தையும் உங்க மேல கோவப்படுறாங்கல்ல, எனக்கு நகைலாம் வேணாம் பாட்டி, இது அவங்களுக்கே கொடுத்துருங்க.
சேச்சே, அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது சாமிக்கு பூஜை பண்ண நகை, அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுவாங்க. நீ கைய காட்டு. சூப்பரா இருக்கு. சரி, சாமி கும்பிடு. பவி, அங்க போகாத.
என்ன அண்ணி யோசிச்சுட்டே இருக்கீங்க?
எல்லாம் கோவில்ல நடந்த விஷயத்த பத்தி தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லிட்டு செய்யற அத்தை இன்னைக்கு பாத்தியா எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்காங்க. அப்படின்னா அந்த பவித்ரா அத்தையோட மனசை எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருப்பா.
அண்ணி, நீங்க நல்ல வேலை பண்ணீங்க அண்ணி.
என்னது?
என்னதா அந்த பவித்ராக்குன்னு ஒரு சொத்தும் போக கூடாதுன்னு அம்மாக்கு ஒரு செக் வச்சீங்க பாருங்க. நானே அதை எதிர்பார்க்கல.
அதை எப்படி ஜோதி நான் விட்டு கொடுக்க முடியும்? எங்கிருந்தோ வந்துட்டு இந்த வீட்டோட வாரிசுன்னு அவ உரிமை கொண்டாடுறதே எனக்கு பிடிக்கல. இதுல சொத்தெல்லாம் கொடுத்தா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
இருந்தாலும் எனக்கு என்னவோ பயமா இருக்கு அண்ணி.
என்ன பயம்?
சொத்து பணம் எல்லாத்தையும் தாண்டி அவதான் இந்த வீட்டோட வாரிசுங்கிற மாதிரி இருக்கு இன்னைக்கு அம்மா செஞ்சது. இந்த குடும்பத்தை அவதான் ஆள போறாளோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய், எதுக்கு நீ தேவையில்லாம பயப்படுற? அப்படிலாம் எதுவும் நடக்காது. நாம இங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை ஆள போறது நம்மளாவும் நம்ம பசங்களாவும் மட்டும்தான் இருக்க முடியும், சரியா? இந்த பவித்ராவெல்லாம் ஒரு ஆளா நினைச்சு பயப்படாத. ம்,
ம்.
வாங்க கிருஷ்ணா சார், வாங்க உட்காருங்க. என்னடா இவ திடீர்னு இவ்ளோ மரியாதை கொடுத்து பொழிஞ்சு தள்ளுறாளேன்னு பாக்குறியா? எவ்ளோ பெரிய ஆள் நீங்க. ஐயோ, ரமாவுக்கு நெருக்கமானவரு, உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா? அவங்கள எதுக்கு பாக்குற கிருஷ்ணா? உனக்கே நீ செஞ்சது தப்புன்னு தெரியல?
இதான் மேடம் இந்த ஆம்பளைங்களோட வீக்னஸே. அம்மா பாசன்னா அப்படியே விழுந்துருவாங்க.
அது வந்து சித்தி.
காரணம் மட்டும் சொல்லாத கிருஷ்ணா, எனக்கு இன்னும் கடுப்பாகுது.
ஏங்க, அக்கா உங்க எல்லாருடைய நல்லதுக்காகவும் தானே பார்த்து பார்த்து பண்றாங்க.
நல்லா கேளு மஞ்சு, அப்பவாது இவருக்கு உரைக்கட்டும். நேத்து நாங்க மட்டும் அங்க இருந்திருக்கணும், நடந்ததே வேறையா இருந்திருக்கும்.
அதான் அந்த பவித்ரா ரொம்ப சாமர்த்தியமா நம்மள அனுப்பி வச்சிட்டாளே. முதல்ல அவளை உதைக்கணும்.
இங்க பாரு கிருஷ்ணா, இவங்க எல்லாருக்குமே அந்த கம்பெனியை வித்துட்டு வர காசுல ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு ஆசை இருக்குல்ல?
ம்
அப்படின்னா நான் என்ன சொல்றேனோ அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க, புரியுதா?
ம்
நீங்க தாராளமா ரமா கிட்ட போய் நிக்கலாம். இதனால எனக்கு எந்த நஷ்டமும் இல்ல.
இல்லை சித்தி, வந்து இனிமே இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன் சித்தி.
ஏற்கனவே செக்கு மேட்டர் சொதப்பிருச்சு. அடுத்து வேற ஏதாவது செஞ்சு ரமாவை லாக் பண்ணணும். இல்லனா நான் நினைச்சதும் நடக்காது, நீங்க எதிர்பார்த்ததும் கிடைக்காது.
ஆமா சித்தி, நாளாக நாளாக அந்த பவித்ராக்கு வீட்ல இருக்க முக்கியத்துவம் ரொம்ப பெருசாகிட்டே போகுது. அம்மா என்னடானா பவானிக்காக வச்சிருந்ததுன்னு சொல்லி அவளுக்கு நகை போட்டு அழகு பாக்குறாங்க.
போதாததுக்கு என் தம்பி வேற அவங்க பக்கம் சேர்ந்துட்டு ஆடுறான்.
அத நான் ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். வேணுக்கு பவித்ராவுக்கு செட் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சப்பவே வேணு திரும்ப பழைய மாதிரியே ஆயிடுவானோன்னு நான் நினைச்சேன். நினைச்ச மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போச்சுன்னா அவன் திரும்ப கம்பெனி விஷயத்துல தலையிட ஆரம்பிச்சிருவான்.
அதுக்கு இப்போ என்னத்த பண்றது?
வேணுவை சமாளிக்கணும்னா அவனுக்கு நம்பிக்கை தர பவித்ராவ அங்கிருந்து அனுப்பணும். அவளை பேசாம ஏதாவது ஹாஸ்டல்ல சேர்த்துருங்க. ரமாவை குழப்புங்க. இப்போதைக்கு அது போதும், போங்க.
அத்தை,
சொல்லுப்பா வேணு.
நான் திரும்ப கம்பெனிக்கு வரலான்னு இருக்கேன் அத்தை.
ம், உட்காருப்பா. என்னப்பா திடீர்னு?
கம்பெனி விஷயம்லாம் தப்பா போயிட்டு இருக்கு அத்தை. அன்னைக்கு நான் போய் பேங்க்ல செக்கை நிறுத்தலைன்னா எவ்வளோ பெரிய ரிஸ்காக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் அத்தை. நீங்களும் முன்ன மாதிரி இப்போ கம்பெனி நிர்வாகத்தில் தலையிடுறதில்ல, கிருஷ்ணா மாமாவும் கரெக்டாக பண்ணுறதில்ல. இதுக்கு மேலே நானும் ஒதுங்கி இருக்கிறது கம்பெனிக்கு நல்லா இருக்காதுன்னு தோணுது அத்தை.
இப்ப நீ பேசுறது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா வேணு? நீ எப்போ மாறுவ, எப்போ கம்பெனி பொறுப்பெல்லாம் பார்த்துப்பேன்னு நான் நினைக்காத நாளே இல்லை. இந்த நஷ்டத்துல போன கம்பெனியை திரும்ப சரி பண்ணணும்னா உன்னால மட்டும்தான் வேணும் முடியும்.
அதுக்கு தான் சில ஐடியாஸ் வச்சிருக்கேன் அத்தை.
ம்.
இதெல்லாம் செஞ்சா கண்டிப்பா நாம இழந்த இடத்த திரும்பவும் அடையலாம் அத்தை. நீங்க என்ன சொல்றீங்க?
இது சாத்தியமா வேணும்?
சில இன்வெஸ்டர்ஸ் ஹெல்ப் கிடைச்சா கண்டிப்பா பண்ணிடலாம் அத்தை. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
அப்படின்னா நான் அது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசுறேன். நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
சரிங்க அத்தை.
பாத்தியா பவி, வேணு செம்ம டேலண்ட்னு நான் அன்னைக்கு சொன்னேன்ல, நிரூபிச்சிட்டான் பாரு.
அப்ப எனக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
உனக்கா?
ஆமா, நானும் உங்களை மாதிரி பிசினஸ் கத்துக்கிட்டா உங்க கூட ஹெல்ப்பா இருந்து எல்லாத்தையும் பார்த்துப்பல.
ஓ, மேடத்துக்கு அந்த ஆசை வேற இருக்கா?
ஆமா மாமா, நானும் நல்லா படிச்சு பாட்டி மாதிரி பெரிய பிசினஸ் மேன் ஆகணும்.
ம், நீங்க பிசினஸ் மேன் ஆக முடியாது, பிசினஸ் உமன் தான் ஆக முடியும்.
சரி ஆயிடுறேன்.
ஆ,
அப்புறம் என்னத்த, கம்பெனியை பார்த்துக்க அடுத்த ஜெனரேஷன் ரெடி ஆயிருச்சு. இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி நூறு வருஷத்துக்கு தேவி மசாலா பேரு நிலைச்சு நிக்கும்.
நான் இவ்வளோ நாள் ஆசைப்பட்டது இதுதான் வேணும். நீ சொன்னதெல்லாம் நடந்துருச்சுன்னா இந்த உலகத்திலேயே சந்தோஷமான ஒருத்தி நானா தான் இருப்பேன்.
கண்டிப்பா நடக்கும் அத்தை. நாங்க எல்லாம் சேர்ந்து அதை நடத்தி காட்டுறோம். என்ன பவி, நடத்தி காட்டிடலாமா?
கண்டிப்பா.
ம்.
ம்.
என்ன ரெண்டு பேரும் உலகமே இடிஞ்சு போன மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க?
இன்னும் அது ஒண்ணுதாங்க நடக்கணும். அதை தவிர இந்த வீட்ல வேற எல்லாமே நடக்குது.
என்ன ஆச்சுன்னு முதல்ல தெளிவாக சொல்லு. ம் சரி, நீ ஒன்றும் சொல்ல வேணாம். ஜோதிமா நீ சொல்லு.
வேணு மாமா இருக்கார்ல, அவர் கம்பெனி டெவலப் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறத பத்தி அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அது தெரிஞ்சதுல இருந்து தான் நானும் அண்ணியும் இப்படி இருக்கோம்.
பரவாயில்லையே, வேணு இவ்வளோ நாள் வெட்டியாக இருந்தான், இப்போ இந்த அளவுக்கு பொறுப்பு வந்துருச்சா அவனுக்கு?
ஏங்க நீங்க வேற ஏங்க கடுப்ப கிளப்புறீங்க? இந்த ஒண்ணு இல்லாத கம்பெனி வித்துட்டு காசை வாங்கிட்டு போலான்னு பார்த்தா இவன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இது போதாதுன்னு அந்த குட்டி பிசாசு வேற எனக்கும் பிசினஸ கத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு நிக்குது. போற போக்கு பார்த்தா அதுதான் இந்த வீட்டுக்கு வாரிசா வந்து நிக்கும் போல.
ஆமா அண்ண, ஏற்கனவே செக் விஷயத்துல அம்மா என்னமோ அவதான் இந்த வீட்டோட வாரிசுங்கிற மாதிரி பேசினாங்க. இப்ப இது வேற.
சரி விடுங்க, அப்படி கேட்டா பவித்ரா இந்த வீட்டு வாரிசாயிடுவாளா? சும்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு போங்க, போய் வேலை இருந்தால் போய் பாருங்க.
இவர் வேற சீரியஸ்னஸ் புரியாம பேசிக்கிட்டு. நம்ம புள்ளைங்க எல்லாரையும் தாண்டி அவ இந்த வீட்டுக்கு வாரிசாயிட்டா அவ்வளவுதான்.
எனக்கும் அந்த பயம்தான் அண்ணி. பேசாம ஒண்ணு பண்ணலாமா?
என்ன?
இந்த காயின்ல டாஸ் போட்டு பார்க்கலாம். தலை விழுந்தா அவதான் இந்த வீட்டோட வாரிசு, பூ விழுந்தா அப்படி எதுவும் நடக்காது. எப்படி?
ஆ சரி, அப்போ நீயே காசை சுண்டி போடு.
ம்.
காசு ஓடுதுடி, அதுலதான் இந்த குடும்பத்தோட தலையெழுத்தே இருக்கு. வா வா.
ஐயோ, இதுங்களை திருத்தவே முடியாது. எப்படின்னா போங்க.
என்னாச்சு சித்தி? காசு கீழே விழுந்துருச்சா? இந்தாங்க இந்தாங்க சித்தி.
தலை விழுந்தா அவதான் இந்த வீட்டோட வாரிசு.
காசெல்லாம் அப்படி கீழே போடக்கூடாது. இந்தாங்க, பத்திரமா வச்சுக்கோங்க.
ஏய், என்ன ஜோதி, தலை விழுந்து ஏன் தலையில மண்ணை வாரி போட்டுருச்சு இந்த காசு?
ஆமா அண்ணி, அப்ப பவித்ரா தான் இந்த வீட்டு வாரிசா? நான் வேணா இன்னொரு தடவை போடட்டுமா?
அம்மா தாயே, ஒண்ணு வேணா, ஆளை விடு. நீயும் ஐடியாவும். ம்
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
எதை பத்தின்னு சொல்றதுக்கு முன்னாடி யார பத்தின்னு முதல்ல சொல்லிடு ஜோதி. நீ பேச போறது பவிய பத்தி தான்னா தயவு செஞ்சு இப்ப வேணாம், விட்டுரு.
இல்லம்மா, நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன்.
என்ன சொல்லு?
பவித்ரா இந்த வீட்ல சும்மாவே தான் இருக்கா. அவளை ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விட்டுறலாம்ல.
என்ன திடீர்னு அவன் மேல அக்கறை?
ஆமாத்த, அவ வீட்ல இருக்கிறதுனாலதான் தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் வருது. அதுக்கு பேசாம அவளை ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுறலாம்.
ஆமாம்மா, இங்க இருக்கிற ஸ்கூல்ஸை விட எவ்ளோ நல்ல ஹாஸ்டல்ஸ் இருக்கு. பவித்ராவை நம்ம சேர்த்து விட்டா அவளுக்கும் ஈஸியா செட் ஆயிரும்ல.
மொத்தத்துல அவ இங்க இருக்கக்கூடாது, அதானே? இங்க பாருங்க, நகை போடுறப்ப அவளுக்கு இதை தாண்டி வேற எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க. நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டேனா இல்லையா? அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவளை ஹாஸ்டலுக்கு அனுப்பணும்னு எதுக்கு சொல்றீங்க?
அவ நல்லதுக்கு தாம்மா சொல்றோம்.
பவித்ராக்கு எது நல்லதுன்னு எங்களுக்கு தெரியாதா?